உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நிறையா கமெண்ட்ஸ்லலாம் சொல்லியிருந்தீங்க, இது மாதிரி வார பலன்கள்லாம் பார்த்துருந்தோம். எங்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறையா பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஒரு ராசி பலன் சொல்கிறது, ஒரு வார ராசி பலனாக இருக்கட்டும், மாத ராசி பலன்களாக இருக்கட்டும், தின ராசி பலன்களாக இருக்கட்டும், இது எழுதுறது அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குது. இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில கணக்குகள் இருக்குது. இப்போ இந்த மே மாதம் இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மாதாந்திர பயிற்சி, மாதாந்திர வரக்கூடிய கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மாத ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே முப்பத்தி ஓராம் தேதி இந்த கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கும், பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதத்தில் அந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சில பயிற்சிகள், சில விஷயங்கள்லாம் நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி வருது. மே மாதத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்ததாக குரு பயிற்சி வருது. மே பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சி நைட்டு பத்து முப்பத்தி ஆறுக்கு குரு மாறுறார் ரிஷபராசியிலேருந்து மிதுன ராசிக்கு. ஸோ அப்போ அந்த மாதங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், மே மாதம்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு, நீங்கள் இது இந்த பலன்கள் முழுக்க பொது பலன்களை, சில பேருக்கு இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் என்னுடைய ஜாதகத்துக்கே சொல்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பொது பலன்களே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ninety nine point nine nine percentage சில பேருக்கு நடக்கிறது. அப்போ இந்த பலன்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சுய ஜாதகம்னு என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய அந்த ராசி, அந்த லக்னம், அந்த லக்னாதிபதி, இப்போ என்ன தசை நடக்கிறது, தசாநாதன் என்ன, ஜாதகத்தில் தசாநாதன் எப்படி இருக்கார், தசா புக்தி என்ன, புக்தி த த என்ன திசையில் என்ன புக்தி நடக்கிறது, அந்த புக்திக்கான பரிகாரம் என்ன, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், நான் நிறையா பதிவில் சொல்லியிருக்கேன், நாம் செய்யாததை நாள் செய்யும், நாள் செய்யாததை கோள் செய்யும், கோள்னு கிரகம். கண்டிப்பாக சில விஷயங்கள் நம்ம மறந்துருப்போம், கிரகங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருந்து கண்டிப்பாக அந்த சில விஷயங்களை கண்டிப்பாக செய்கிறது கிரகங்கள்லாம். அப்போ இந்த கிரகங்கள் செய்யும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், நம்ம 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 ராசிக்கு நம்ம என்ன பண்ணணும், உண்மையிலேயே தெய்வ வழிபாடில் இருக்கவங்களுக்கு தெய்வ வழிபாடு நிறையா நம்ம பண்ணணும், நிறைய நல்ல விஷயங்களை நம்ம பண்ணணும். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை என்னென்னலாம் செய்தால் நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து செய்யணும். உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி ஒரு சிறிய கட்டணத்தோடு, சில பேர் இந்த யூடியூப் சேனல்ஸ்லலாம் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கட்டணங்கள்லாம் என்னுடைய இதில் கிடையாது. மிக சிறிய கட்டணத்துடன் உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்பி கொடுத்து கீழ்கண்ட நம்பரில் nine double eight four five three zero one four six இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் ஜாதகத்தை டீட்டெயில்டெல்லாம் அனுப்பி கொடுத்து சிறிய கட்டணத்தை செலுத்தி உங்கள் ஜாதகத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் வீடியோ கால் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்பொழுது மாத ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய மே மாத ராசி பலனுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையில் எப்படி இருக்கும் துளாராசிக்கு? துளாராசி அப்படின்னு எடுத்துக்கும்போது ஜாதகத்தில் விசாக நட்சத்திரம் துளாராசி இருக்குது, சுவாதி நட்சத்திரம் துளாராசி இருக்குது, சித்திரை நட்சத்திரம் துளாராசி இருக்குது. இதில் கொஞ்சம் சமாளிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கும்போது சுவாதி நட்சத்திரம் துளாராசி மட்டுமே. இந்த விசாக நட்சத்திரம் துளாராசி, சித்திரை நட்சத்திரம் துளாராசி டவுன் தான், பிரச்சனை தான், ரொம்ப கொஞ்சம் டவுனாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டால் இவங்களுக்கு வேலை விஷயமும் சரியான முறையில் அமையலை. அதே போல் குடும்ப விஷயம், கல்யாணமும் சில தடங்கல்கள் நிறையா வந்துட்டு தான் இருக்குது. குடும்பத்துலேயும் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மருத்துவ செலவு, சில நேரத்தில் கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள், இது எல்லாமே இந்த சித்திரை நட்சத்திரம் கன்னிராசி, அதே போல் இந்த விசாக நட்சத்திரம் துலா ராசி சந்திச்சுட்டு இருக்காங்க. இதில் இந்த சுவாதி நட்சத்திரம் துலா ராசி ஓரளவுக்கு இப்படி இல்லாமல் அப்படி இல்லாமல் ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சமாளிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப மோசம், ரொம்ப சரியில்லாமல் இருக்குது. இந்த அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதா இருந்தாலும் நிறைய சில கமிட்மெண்ட்ஸு, பிரச்சனைகள் சித்திர நட்சத்திரத்தில் துளாராசி, விசாக நட்சத்திரம் துளாராசிலாம் விட்டு கொடுத்து போனால் கூட நிறையா பிரச்சனைகள், நிறையா சூழ்நிலைகளை நம்ம சந்திச்சுட்டு தான் இருக்காங்க துளாராசி பொறுத்தளவுக்கு. இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நேரம் வரணும். துளாராசி பொறுத்தளவுக்கு துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், அஞ்சில் சனி இருக்குது, அடுத்து ஆறில் வரப்போகிறது. அதே போல் வந்து ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு மாற்றம் நல்ல சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மே மாதத்தில் ஒரு சில மாற்றங்கள் வருது அப்படின்னு சொன்னால் மே பதினாலாம் தேதியிலேருந்து வரக்கூடிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக அந்த ஒரு குரு மாற்றத்தை உங்களுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இருந்தாலுமே இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் இருக்கும். இதில் சுவாதி நட்சத்திரம் மட்டும்தான் கொஞ்சம் ஹையாக ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா வரும். இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களும் தேவையில்லாமல் சில விஷயங்களில் போய் மாட்டிக்கிட்டு, சில கஷ்டப்பட்டுக்கிட்டு, தேவையில்லாத விஷயத்தில் மூக்கு உழைச்சிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு, நமக்கு சம்மந்தமே இல்லாத சில விஷயத்தில் கொண்டு வந்துட்டு, ஸோ இந்த மாதிரி சில பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் சில விஷயத்துலேருந்து அவங்களால வெளியில் வர முடியல. அது பணங்காசு விஷயமா இருந்தாலும் சரி, உடல்நிலை பாதிப்பு, தனியாக ஒரு மெடிக்கல் மெடிக்கல் இதுவே ஆரம்பிச்சிடலாம், அந்த அளவுக்கு இருக்குது செலவுகள். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கிறது. குடும்பத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சுபகாரியங்கள் எல்லாம் தள்ளி தள்ளி போகிறது. சில நேரத்தில் சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தில் அதீத கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடியது இந்த ராசிக்காக. இப்போ இல்லை, பன்னெண்டு பதிமூணு வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளை தான் சந்திச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் சில பேர் குழந்தைகளுக்கு படிப்பு பாதிப்பு ஏற்படும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பண விஷயத்தில் அதிக முடை வரும். கொடுத்து ஏமாந்தது அதிகமாக வரும், நம்பி ஏமாந்தது அதிகமாக வரும். ஸோ இந்த பண விஷயத்துலலாம் சில சிக்கல்கள்லாம் இதெல்லாம் இருக்குது. குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்கள் துளாராசி பொறுத்த அளவுக்கு. என்ன சில விஷயங்கள் சமாளிக்கிறீங்க, சில விஷயங்கள் உங்களால் சமாளிக்க முடியல. என்ன ஏன்டா நமக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த மாதத்துக்கு என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது இந்த மாதத்துலேயே ஜுரம் வந்துடுது. சில பேருக்கு சித்திரை நட்சத்திர துளாராசிக்கெலாம் அடுத்த மாதம் என்ன பண்ண போகிறோங்கிறது இந்த மாதத்துலேயே ஜுரம் வந்துடுது. எப்படி பண்ண போகிறோம், எப்படி சமாளிக்க போகிறோம், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சால் நமக்கு சரியாக இருக்குன்ற அளவுக்கு அந்த ஒரு பயமும் ஒரு படபடப்பும் வந்துடுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி கொஞ்சம் ஓரளவுக்கு சில விஷயங்கள் புரிதலோடு சில விஷயங்கள் கொண்டு போவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த சில விஷயங்கள்னு எடுத்துக்கும் பொழுது மாணவர்கள் ஓரளவுக்கு கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தி போவாங்க. அதே போல் கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் விவாகரத்து சம்பந்தமான சில ஆண்களுக்கு சாதகமாக அமையும், பெண்களுக்கு சில சாதகமாக இருக்காது. ஸோ கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கும். கோர்ட்டு கேஸ் நிலுவைகள்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல் புதிய வரவு, புதிய சில விஷயங்கள்லாம் மனசை கொண்டு போகிறதுக்காக சில விஷயங்கள் இது பண்ணுவீங்க. அதே போல் வெகு தூர பயணங்கள் சில பேருக்கு வரும். சில பேருக்கு வேலை மாற்றம், இடமாற்றம், நிறைய நல்ல விஷயங்கள், சுபமான சில விஷயங்கள்லாம் மே பதினாலுக்கு மேலேயே சில விஷயங்கள்லாம் நல்ல நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரம் துளாராசி, விசாக நட்சத்திரம் துளாராசி, அவசரப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்பட்டு பின்னாடி கஷ்டப்படாதீங்க. ஐயோ எனக்கு பின்னாடி எனக்கு எனக்கு இதில் நம்ம கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோமே அப்படின்னு. வியாபாரத்தில் இருக்கிறவங்க அகலக்கால் வச்சு போகாதீங்க. யாரை நம்பியும் நிறையா ஒரு விஷயங்கள்லாம் இறங்காதீங்க. என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு யோசித்து செய்யுங்க. அதுவும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சித்திர நட்சத்திரம் துளாராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள், விசாக நட்சத்திரம் துளாராசியில் இருக்கக்கூடிய முந்த நண்பர்கள் வேலையில் நிறைய பிரச்சனைகள் வரும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இடம் மாறுறதுக்கான சூழ்நிலைகள் வரும். அதே போல் சில பிரச்சனைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால் மூணாவது நண்பர்களால் சில பிரச்சனைகள் வரும். சில நேரத்தில் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். சில நேரத்தில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத அளவுக்கு சில விஷயங்கள்லாம் கொண்டு போகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால நீங்கள் கவனமாக இருக்கணும். துளாராசி பொறுத்தளவுக்கு வாராகி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். எவ்வளவு வாராகி அம்மன் வழிபாடு பண்ணுறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு நல்லது. முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு இந்த இது சொல் விபூதி பச்சைலன்னு சொல்லுவோம், ஞாபகம் இருக்கா? அந்த விபூதி பச்சைனால முருகனுக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்தி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணுங்கள், நல்லா அமோகமாக வருவீங்க. அதே போல் இந்த நான் சொல்லியிருக்கக்கூடிய வாராகி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்க. வாராகி அம்மனுக்கு கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் அம்மனுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றி அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க, இழுப்பெண்ணெயில் விளக்கேற்றுங்க. பிரதட்சணம் அஞ்சு சுத்தாவது குறைஞ்சபட்சம் வாராகி அம்மனை பிரதட்சணம் பண்ணி நான் சொன்ன மாதிரி முருகப்பெருமானுக்கு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது இந்த மாதத்துலேயே இந்த மே மாதத்துலேயே எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த துலா ராசிக்கு அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பதினெட்டாம் தேதி ஒரு தேதி ரொம்ப நல்ல தேதியாக வரும். அஞ்சு அஞ்சு பதினெட்டு இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு அதே போல் இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்போதெல்லாம் சாதகமான ஒரு நாளாக அமையும். திங்கக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அதிர்ஷ்ட கிழமையாக இருக்கும். ஒரு வெகு தூர பயணம் இருக்குது, போயிட்டு வருவீங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. குழந்தைகளுடைய படிப்புக்கு கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கும். அகலக்கால் வைக்காமல் பார்த்து நிதானித்து செய்யுங்க. சுபம்.